பட்டப்படிப்பு, பொறியியல், தொழில்நுட்ப கல்வி, ஐடிஐ படித்து வேலை தேடும் பழங்குடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்கு என்டிடிஎஃப் என்ற பயிற்சி நிறுவனத்தின் மூலம் மூன்று மாதம் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்பட்டு பன்னாட்டு நிறுவனமான Z F Rani Automotive India Limited, Shanthi Gears, H D B Financial Services, Tube Investment India, Kan Capital Motors Limited போன்ற நிறுவனங்களின் அவர்களின் கல்வித்திறனுக்கேற்ப வேலைவாய்ப்பு பெற்றுத் தரப்பட்டுள்ளது என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு சமூகத்தின் முன்னேற்றம் கற்ற கல்வியினாலும் அதன் மூலம் பெற்ற வாய்ப்புகளாலும் பன்மடங்கு உயரும் என்பது நியதி. பழங்குடியினருக்கான கல்வி, உட்கட்டமைப்பு, வாழ்வாதாரம், சுகாதாரம் மட்டுமின்றி இளைஞர்களுக்கான திறனை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. பல இடர்பாடுகளை கடந்து பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த இளைஞர்கள் தங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு திறனை வளர்த்துக் கொள்ளாமல் அவரவர் கிராமங்களில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றனர். இவர்களின் இந்த நிலையினை மாற்றி திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலம் வளமான வாழ்க்கை அமைத்திட சேலம், திருச்சி, திருவண்ணாமலை, சென்னை ஆகிய இடங்களில் திறனை வளர்த்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி நிறுவனமான நெட்டூர் தொழில்நுட்ப பயிற்சி அறக்கட்டளை மூலம் சிஎன்சி மற்றும் சிஆர்எம் ஆகிய துறைகளில் சிறந்த பயிற்சிகள் அளிக்க தீர்மானிக்கப்பட்டது. என்டிடிஎஃப் மூன்று மாதம் உண்டு உறைவிட பயிற்சி பெறுவதற்காக நூற்றி நாற்பத்தி ஆறு இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இங்கே தேர்ந்த வல்லுநர்களைக் கொண்டு வகுப்பு மற்றும் செயல்முறை பயிற்சிகள், கள பயிற்சிகள், தனிநபர் ஆளுமை திறன் மேம்பாடு, ஆங்கில மொழி பயிற்சி அனைத்து நிலைகளிலும் வழங்கப்பட்டன. இப்பயிற்சி மையத்தில் சுகாதாரமான உணவு, தரமான தங்கும் இடம், ஆரோக்கியமான சூழல் அமைந்தது இளைஞர்களை ஊக்கப்படுத்தியது. பயிற்சி முடிவில் பல கட்ட தேர்வுகளுக்கு பின் பணி நியமனம் பெற்று இன்று வளமான வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கின்றனர். இவர்கள் இன்றைய தினம் தங்கள் சமூகத்தின் வருங்கால தலைமுறைகளுக்கு முன்னோடியாக உயர்ந்து நிற்கின்றனர். இந்த முயற்சியால் எண்ணற்ற பழங்குடி இளைஞர்களின் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை மற்றும் பொருளாதார சுதந்திரம் அமையும். எங்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
பழங்குடி இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் முதற்கண் என் வ- வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கௌதமி. நான் வந்து சேலம் மாவட்டம் சின்னக்கரட்டூர் வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேங்க. என் கணவர் பார்த்தீங்கன்னா இறந்து நாலு வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுதுங்க. பத்து வருஷமாக நான் என் கணவரோட இதில் தான் இருந்தேன். இப்போ இந்த நாலு வருஷத்தில் நான் வந்து ரொம்பவுமே உடஞ்சி உட்காந்துருந்தேன். என் குழந்தைய நான் எப்படி வளர்த்துவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. என் குழந்தைய வந்து நான் உண்டு உறைவிட பள்ளியில் தான் படிக்க வச்சிட்ருக்கிறேன், சேலம் அபிநவமில். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையே இருண்டு போன நிலையில் இருந்தபோது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது ஒரு வேலை வாய்ப்பு முகாம் வந்து சேலத்தில் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த முகாமுக்கு போனேன். இந்த மாதிரி பெங்களூர் கூப்பிட்டு போகிறோம், மூணு மாதம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது, வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. முதல் எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் நான் அங்கே போனேன். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் எங்களுக்கு தங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாமே எங்களுக்கு சௌகரியமாக பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல கோர்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. ரெண்டு சிஆர்எம்னு சொல்லி கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து நான் வந்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற கோர்ஸை எடுத்தேன். இன்னும் சொல்லப்போனால் இங்கிலீஷே பேச வராது. I will do my best அப்படிங்கிற மாதிரி, I speak English அப்படிங்கிற மாதிரி நான் நல்லாவே இங்கிலீஷ் பேச இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஹெச்டிபி ஃபினான்ஸ் லிமிடெடில் வந்து எனக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாயில் நான் வந்து சம்பளத்தில் வந்து இப்போ இன்றைக்கி நான் வேலையில் வந்து போக போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக பெருமிதமாக சொல்லிக்கிறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட வந்த அத்தனை பேருக்குமே வந்து வேலை வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சந்தோஷத்தில் எனக்கு வார்த்தைகளே இல்லாமல் இருக்குது. இதுக்கு இந்த இடத்துல ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன். என் மூலியமாக இன்னும் ஒரு இருபது பேர் வந்து நான் இந்த இடத்துல கொண்டு வந்து அவங்க வாழ்வாதாரத்தை வந்து பெருசு பண்ணி அவங்களும் என்ன மாதிரி ஒரு சம்பளத்தில் உட்காரணுன்றது மொழி எடுத்துக்கிறேன். நன்றி.